எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அக்டோபர் மாதம் அன்னை மரியாளுடைய ஜெபமாலை மாதமாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. மகிழ்ச்சிகரமான இந்த மாதத்திலே ஜெபமாலை ஜெபிப்பதன் வழியாக பல நலன்களை நாம் பெறுகின்றோம். ஆண்டவருடைய அருளை நாம் பெறுகின்றோம். அன்னை மரியாளுடைய அன்பும் அரவணைப்பையும் நம்மால் முழுமையாக உணர முடிகின்றது. இந்த ஜெபமாலை ஜெபிக்கின்ற வேளையிலே ஏறக்குறைய 10 விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றது என்பதை பற்றி தான் இன்றைய திருப்பலியில் நான் கூற இருக்கின்றேன். முதலாவதாக, ஜெபமாலை ஜெபிப்பதன் வழியாக நாம் இறைவனோடு நெருக்கமான உறவை மேற்கொள்கின்றோம். நம்மை படைத்த ஆண்டவரினுடைய அந்த மீட்பின் வரலாற்றை முழுமையாக தியானிக்கக்கூடிய ஒரு அருளை நாம் அனைவரும் பெறுகின்றோம். ஆண்டவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை, உயிர் தெழுதல், பிறகு நம் ஆண்டவர் இரண்டாம் வருகை வரைக்கும் இந்த ஜெபமாலையில் நாம் உருக்கமாக ஜெபிக்கின்றோம். ஆகவே இந்த ஜெபமாலை ஏதோ அன்னை மரியாளுக்குரியது தனிப்பட்ட ஜெபம் அல்ல. அன்னை மரியாளோடு இணைந்து நாம் ஆண்டவருடைய மீட்பின் வரலாறை நாம் தியானிக்கின்றோம். ஆகவே நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவை இன்னும் நெருக்கமாக அது அதிகரிக்க செய்கின்றது. இரண்டாவதாக, நம் ஒவ்வொருவருக்கும் மன அமைதி கிடைக்கும்படியாக இருக்கின்றது. நம் ஆண்டவருடைய அந்த மீட்பின் வரலாறை குறித்து நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய துன்பங்களிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை தரக்கூடிய ஆசிரை நாம் பெறுவதாக நமக்கு ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுகின்றது. ஒவ்வொரு முத்தும் தியானமும் மனதில் அமைதியும் ஆற்றலையும் தருவதாக இருக்கின்றது. நாம் ஒவ்வொரு முறை மாதாவினுடைய அந்த ஜெபத்தை சொல்கின்ற பொழுது, அருள் நிறைந்த மரியே என்று சொல்கின்ற பொழுது, அன்னையினுடைய அருள் நமக்கு மன அமைதியை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்னைக்கு கிடைத்த அதே ஒரு ஆற்றல், அதே ஒரு அமைதி, அதே ஒரு வாக்குறுதி நமக்கும் கிடைக்கும் என்ற ஒரு மன உறுதியை நமக்கு கொடுக்க வல்லதாக இந்த ஜெபமாலை மன அமைதியை ஏற்படுத்துகின்றது. மூன்றாவதாக, பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கின்றது. நாம் அன்னை மரியாளோடு இணைந்து ஜெபிக்கின்ற பொழுது நாம் பாவ கழுவாய் பெறுகின்றோம். நாம் பாவங்களை செய்வதிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்கின்றோம். அன்னை மரியாளுடைய அந்த துணையும் பாதுகாப்பும் நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்று தருகின்றது. நம்முடைய ஆன்மாவை சுத்தம் செய்வதற்கு இந்த ஜெபமாலை உறுதுணையாக இருக்கின்றது. நம் மன வலிமையோடு நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு நாம் மன வருத்தப்படுகின்ற ஒரு சூழலை இந்த ஜெபமாலை ஏற்படுத்துகின்றது.
அதன் வழியாக நம்முடைய பாவங்களிலிருந்து நமக்கு முழுமையான விடுதலை கிடைக்கின்றது. நான்காவதாக, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுகின்றது. குடும்பம் முழுவதும் சேர்ந்து ஜெபமாலையை ஜெபிக்கின்ற பொழுது குடும்ப உறவை வலுப்படுத்துகின்றது. அதன் வழியாக ஒருவரை ஒருவர் நாம் புரிந்து கொள்வதற்கும் குடும்பங்களில் சந்திக்கின்ற சவால்களை சரி செய்வதற்கும் அன்னை மரியாளுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு என்றும் கிடைக்கின்றது. ஐந்தாவதாக, சாத்தானின் தாக்கத்திலிருந்து நமக்கு முழுமையான ஒரு பாதுகாப்பு கிடைக்கின்றது. செபமாலை ஒரு ஆன்மீக கவசமாக செயல்படுகின்றது. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய பாக்கெட்டிலோ அல்லது கையிலோ நாம் எப்பொழுதும் ஜெபமாலையை வைக்கின்ற பொழுது எந்த ஒரு சத்துருக்களும் சாத்தானும் நம்மளை அண்டாதவாறு இறைவன் நம்மை பாதுகாக்கின்றார். காரணம், நாம் ஆண்டவருடைய மீட்பின் வரலாறை தியானிக்கின்ற பொழுது நாம் ஆண்டவரோடு பேசுகின்றோம். நாம் ஆண்டவரோடு பேசுகின்ற பொழுது, அவர் செய்த நன்மைகளை நினைக்கின்ற பொழுது, அவருடைய வார்த்தைகளை, அவர் செய்து காட்டிய நற்செயல்களை சிந்திக்கின்ற பொழுது வேற்று சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் நாம் ஆண்டவருடைய அருளை சுவைப்பவர்களாக இருக்கின்றோம். சாத்தானால் நம்மை ஜெயிக்க முடியாது. அது நம்மை எந்த ஒரு தொந்தரவும் செய்யாமல் நம்மை விட்டு தூரே அகன்று செல்லும். ஆறாவதாக, வாழ்க்கையில் வழிகாட்டுதல். நாம் ஜெபமாலையை ஜெபிக்கின்ற பொழுது நாம் அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி செல்வதற்கும் நாம் சந்திக்கின்ற சவால்களில் நமக்கு தேவையான நல்ல புரிதலையும் ஞானத்தையும் annai mariyal பரிந்துரைத்து நமக்கு தருகின்றார். ஒரு வழிகாட்டியாக, ஒரு ஒளியின் தாயாக நமக்கு இருக்கின்றார். அன்று கால் ஊனமான மகனுக்கு அந்த ஊனத்தை சரி செய்த annai mariyal, பாலுக்காக ஏங்கி தவித்த அந்த மகனுக்கு பாலை கொடுத்த அன்னை வேளாங்கண்ணி, இப்படி நாம் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். நம்முடைய தேவைகளுக்கு ஏற்றாற்போல் annai mariyal நமக்காக பல பெயர்களை கொண்டு, நமக்காக பல சவால்களை சந்தித்து, நமக்காக எல்லா இன்னல்களையும் ஏற்றுக்கொண்டாலும் நமக்கு தேவையான பாதுகாப்பையும் அருளையும் அதிசயங்களையும் செய்து கொடுத்து நமக்கு ஒரு வாழ்க்கை துணையாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கின்றார். ஏழாவதாக, நம்பிக்கையும் பொறுமையும் நமக்கு அதிகரிக்கும். நாம் ஒரு கஷ்டங்களை சந்திக்கின்ற பொழுதும் சமாளிக்கின்ற பொழுதும் இந்த நாளை எப்படி கடக்க செய்வோமோ, இந்த கடன் தொல்லையை, இந்த உடல் ரீதியான இந்த ஒரு நோயிலிருந்து எப்படி நாம் விடுவிக்கப்படுவோம் என்று நினைக்கின்ற பொழுது நமக்கு நம்பிக்கையை annai mariyal கொடுக்கின்றார். நாம் அன்னை மரியாளுடைய பார்வையில் இருக்கின்றோம் என்ற உணர்வு நம்முடைய அந்த கஷ்டங்களிலிருந்து நமக்கு விடுதலை அளிக்கின்றது. நாம் அன்னை மரியாளை முழுமையாக நம்புகின்ற பொழுது அன்று annai mariyal தேடி சென்று முதல் அற்புதங்களை அந்த திருமணத்தில், கானாவூர் திருமணத்தில் நிகழ்த்தியது போல நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையில் நமக்கு தேவையான அந்த ஒரு நாம் சந்திக்கின்ற சவால்களிலிருந்து விடுதலை அளிக்க annai mariyal இறங்கி நம்மை தேடி வருகின்றார். ஆகவே நம்முடைய நம்பிக்கையும் பொறுமையும் அதிகரிக்க annai mariyal துணை நிற்கின்றார். எட்டாவதாக, ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நாம் பெறுவதற்கு இந்த செபமாலை துணையாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆன்மீகத்தை வளர்த்தெடுப்பதற்கும் இந்த ஜெபமாலையில் ஆண்டவர் கற்பித்து ஜெபத்தை முதன் முதலில் சொல்லுகின்ற பொழுதும், தந்தை மகன் தூய ஆவி என்று நாம் சொல்லுகின்ற பொழுதும் ஆண்டவர் இயேசுவிடம் நாம் உரையாடல் செய்கின்றோம். அவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நம்மால் முழுமையாக பெற முடியும். ஆகவே நாம் எப்பொழுதும் இந்த ஜெபமாலையை கையிலேந்தி ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நம்மால் உள்வாங்க முடியும். ஒன்பதாவதாக, நம்முடைய மரண நேரத்தில் நமக்கு தேவையான ஆறுதலை annai mariyal தருகின்றார். இந்த ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய இறுதி மரண தருவாயிலேயே அன்னை மரியாளுடைய முழுமையான பாதுகாப்பும் அரவணைப்பும், அந்த இறப்பின் தருவாயில் நமக்கு தேவையான மன அமைதியும் ஒரு தைரியத்தையும், அந்த இறப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தைரியத்தையும் annai mariyal நமக்கு தருகின்றார். அந்த இறப்பு தருவாயிலே நமக்கு தேவையான ஆறுதலையும் ஒரு அரவணைப்பையும் உடனிருப்பையும் மரண நேரத்தில் annai mariyal கொடுப்பவளாக இருக்கின்றார். இதோ ஆண்டவர் இயேசு சிலுவையின் அடியில் நின்று கொண்டு ஆண்டவருக்கு தேவையான அந்த பலத்தை, தன்னுடைய உடனிருப்பை தன்னுடைய அன்பு மகன் இயேசுவுக்கு அவர் கொடுத்தது போல நமக்கும் கொடுப்பதற்காக அவர் காத்து கொண்டிருக்கின்றார். இந்த ஜெபமாலையை பயன்படுத்துகின்ற பொழுது அன்னை மரியாளுடைய துணை நம்முடைய மரண வேளையில் நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை நாம் பெறுகின்றோம். மீண்டுமாக இது நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய தனிப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு சமூகத்திற்கும் தேவையான அமைதியை கொடுக்கக்கூடியது ஜெபமாலையாக இருக்கின்றது. பலர் சேர்ந்து ஜெபமாலையை ஜெபிக்கின்ற பொழுது சமூகத்தில் சமாதானம் நிலைத்தோங்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஒவ்வொரு சமூகத்திலும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அது ஒரு மிகப்பெரிய சவாலாக ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கஷ்டப்படுகின்ற நெருக்கடியான அந்த சமூக மக்களை நோக்கி நாம் இந்த ஜெபமாலையை பிடித்து ஜெபிக்கின்ற பொழுது அந்த தாழ்த்தப்பட்ட கீழே விழுந்து கிடக்கின்ற அந்த சமூகம் உயர்ந்து எழும் என்ற நம்பிக்கையில் அன்னை மரியாளுடைய ஜெபமாலை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஜெபமாலை ஆண்டவர் நமக்கு கற்பித்த ஜெபமும் வானதூதர் வழியாக கடவுள் நமக்கு கொடுத்த அந்த ஒரு ஜெபம் அருமையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இன்னும் அதிகமாக அன்னை மரியாளுடைய இந்த ஜெபமாலையினுடைய நன்மைகளை பற்றி கூறலாம். தொடர்ந்து நம்முடைய யூடியூப் சேனலை பார்க்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் அதிகமாக அன்னை மரியாளை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். நன்றி. தொடர்ந்து பார்க்கவும்.